வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் சிந்தனை வைரம் அருண்மொழித் தேவனின் அபார அறிவு. யார் இந்த அருண்மொழித் தேவன்? பன்னிரு திருமுறைகளில் பனிரெண்டாவது திருமுறையாக போற்றி துதிக்கப்படும் சைவ சமய பெட்டகம் பெரிய புராணம் என்ற திருத்தொண்டர் புராணம். இந்த அற்புதமான அருள் பணுவலை தூய தமிழில் தந்தவர் தெய்வச் சேக்கிழார். இந்த தெய்வச் சேக்கிழாரின் இயற்பெயர்தான் தலைப்பில் கூறப்பட்ட அருண்மொழித் தேவன். சென்னைக்கு அருகில் உள்ள குன்றத்தூர்தான் தெய்வச் சேக்கிழார் அவதரித்த தலம். அருண்மொழித் தேவனின் தந்தையார் அன்றைய சோழ அரசின் முதலமைச்சராக பணியாற்றினார். அவ்வாறு பணியாற்றிக் கொண்டிருந்த சமயத்தில் ஒரு நாள் சோழ மன்னன் அருண்மொழித் தேவனின் தந்தையான தன் முதலமைச்சரை அழைத்து, என்னுடைய சந்தேகங்களை தெளிவியுங்கள் என்றான். மன்னன் அருண்மொழித் தேவனின் தந்தையிடம், அதாவது முதலமைச்சரிடம் மூன்று கேள்விகளை முன்வைத்தான். முதல் கேள்வி, இவ்வுலகத்தை விட பெரியது எது? இரண்டாவது கேள்வி, கடலை விட பெரியது எது? மூன்றாம் கேள்வி, மலையை விட பெரியது எது? என்று மூன்று கேள்விகளை முதலமைச்சரின் முன்வைத்த மன்னன், இக்கேள்விகளுக்கு பொருத்தமான பதிலை கூறுங்கள். நீங்கள் கூறுகின்ற பதிலுக்கு பொருத்தமான சான்றினையும் காட்டுங்கள் என்றான். மன்னன் எழுப்பிய கேள்விகளுக்கு என்ன பதில் கூறுவது? சமாளித்து பதில் கூறினாலும் சான்றுக்கு எங்கே செல்வது என்று திகைத்தார் முதலமைச்சரான அருண்மொழித்தேவனின் தந்தை. குழப்பமான மனநிலையில் இருந்த அவர் மன்னனை நோக்கி, தங்களின் கேள்விக்கு உரிய பதிலை நாளை கூறுகின்றேன் மன்னா என்று சொல்லிவிட்டு இல்லம் திரும்பினார் அருண்மொழித்தேவனின் தந்தை. இல்லத்திற்கு வந்த பிறகும் அவரால் நிம்மதியாக இருக்க இயலவில்லை. கடும் குழப்பத்தில் இருந்தார். சரியாக உணவு உண்ணவில்லை, உறங்கவில்லை. தன் தந்தையின் நிலையை கண்ட அருண்மொழித்தேவன் தந்தையை நோக்கி, தந்தையே, தாங்கள் கடுமையான குழப்பத்திலும் மன அழுத்தத்திலும் இருப்பதாக நான் உணர்கின்றேன். என்ன பிரச்சனை தந்தையே? என்னிடம் கூறுங்கள், நான் உங்களுக்கு உதவுகின்றேன் என்றார் பாலகனாக இருந்த அருண்மொழித்தேவன். தன் மைந்தனான அருண்மொழித்தேவனின் ஆறுதல் மொழிகளை கேட்ட அருண்மொழித்தேவனின் தந்தை, ஒன்றுமில்லை குழந்தாய், நீ போய் படுத்துறங்கு.
பிரச்சனைகளை நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்று கூறிய தந்தையை நோக்கி அருண்மொழித்தேவன் மீண்டும் மீண்டும் வற்புறுத்த வேறு வழியில்லாமல் அவரும் மன்னன் எழுப்பிய மூன்று கேள்விகளை தன் மைந்தனான அருண்மொழித்தேவனிடம் கூறினார். தந்தை கேள்விகளை கூறியதுதான் தாமதம். அருண்மொழித்தேவன் பலமாக சிரித்து கொண்டு ஓடி வந்து தந்தையின் கழுத்தை பற்றி கொண்டு, தந்தையே, இந்த கேள்விகள் மிக மிக எளிமையான கேள்விகள். இதற்காகவா நீங்கள் சலனப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள்? கவலையை விட்டொழியுங்கள். இந்த கேள்விகளுக்கு உரிய பதிலை தக்க சான்றுகளோடு நான் கூறுகின்றேன். அந்த பதில்களை நாளை மன்னனிடம் கூறிவிடுங்கள் என்று அருண்மொழித்தேவன் கூறியதும் ஆச்சரியம் அடைந்த அருண்மொழித்தேவனின் தந்தை தன் புதல்வனான அருண்மொழித்தேவனை அழைத்து கட்டி அணைத்து, உனக்கு பதில் தெரியுமா? எங்கே கூறு பார்க்கலாம் என்றார். தந்தைக்கு அருண்மொழித்தேவன் கூறிய பதில்கள் என்ன என்று அறிய ஆவலாக உள்ளதா? ஆம் என்றால் எதிர்வரும் அடுத்த பதிவில் அருண்மொழித்தேவனின் அபார பதில்களை காணுங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன்.